பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வாரம் நம்ம ரீசனிங் டாபிக் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் லாஸ்ட்டாக எழுத்து தொடர் வரிசை இந்த டாபிக் பார்த்துருந்தோம். ஸோ எழுத்து தொடர் வரிசையை பொறுத்த வரைக்கும் ஆல்பபெட் லெட்டர்ஸ், அதோட நம்பர்ஸ், ஃபார்வேர்டில் நம்பர் என்ன ஒன்றுலேருந்து இருபத்தாறு வரைக்கும், அதே போல் ரிவர்ஸில் அதே பொசிஷன் ஒன்றுலேருந்து இருபத்தாறு வரைக்கும் என்ன பொசிஷன், இது தெரிஞ்சிருந்ததுன்னா எப்படி கொஸ்டின்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம லாஸ்ட் பார்ட்டில் பார்த்துருந்தோம். அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, அது இன்னமும் யூஸ் ஆகும். நம்ம அடுத்தடுத்த பார்ட்டில் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எண் தொடர் வரிசை. ஓகேங்களா? ஸோ எண் தொடர் வரிசை அப்படிங்கிறபோது நம்மளுக்கு நம்பர் சீரீஸ் அப்படின்னா இன்னொன்று ஒன்று ஞாபகம் வரும். என்ன அப்படின்னா ஏபி, ஜிபி, அதுக்கப்புறம் ஸ்பெஷல் சீரீஸ், அதாவது கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசை, சிறப்பு தொடர் வரிசை, இந்த கேட்டகரிலையும் நம்பர் சீரீஸ் இருக்குது. அது அந்த நம்பர்லேயே நம்மளுக்கு தெரிஞ்சப்போ ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு square plus and so on plus இருபது ஸ்கொயர், இதோட கூடுதல் என்ன இந்த மாதிரி கேட்பாங்க, இதோட ஆவரேஜ் என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க அப்படின்னாவே இதுக்குன்னு தனி ஃபார்முலாஸ் இருக்குது, அதை யூஸ் பண்ணி நம்ம பார்த்துலாம். பட் இங்கேயும் ரீசனிங் டாப்பிக்லையும் நம்பர் சீரீஸ் இருக்குது அப்படின்னா அந்த இதில் இந்த மாதிரி எதுவும் நம்ம ஃபார்முலா அதோட கூடுதல் கண்டுபிடிக்கிறதோ ஏதாவது ஒரு ஃபார்முலா அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிறதோ இந்த மாதிரி கிடையாது. அவங்க ஒரு மல்டிபிள் கான்செப்டோ அல்லது சாதாரண ஒரு அடிஷன் கான்செப்டோ ஏதாவது ஒரு நம்பரை காமனாக ஆட் பண்ணி கூட அவங்க கொஸ்டின் கேட்டிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் வர்றதுக்கு எந்தவித ஃபார்முலாவும் நம்ம யூஸ் பண்ணாமல் அந்த ஸ்பாட்டில் அந்த லாஜிக்கை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க, மூணு ஏழு ஒன்பது பதிமூணு பதினஞ்சு பத்தொம்போது, ஸோ டேஷ் கொடுத்துருந்து அதுக்கடுத்து இருபத்தஞ்சுன்னு இருக்குது. அப்போது இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு முதல் நம்பருக்கும் ரெண்டாவது நம்பருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் எப்பயுமே இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு முதல் நம்ம மைண்டுக்கு வர்றது டிஃப்ரென்ஸ் தான். இப்போது மொதல் ரெண்டு நம்பருக்கான டிஃப்ரென்ஸ் என்ன வரும், நாலு அப்படின்னு வரும். ஆனால் அடுத்த ரெண்டு நம்பருக்கான டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஒன்பதுக்கு டிஃப்ரென்ஸ் ரெண்டு வருது. அதே போல் இங்கே ஒன்பதும் பதிமூணு டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வருது, நாலு வருது. ஓகேவா? நாலு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்தது என்ன, ப்ளஸ் ரெண்டு இன்க்ரீஸ் ஆகுது. அதுக்கு அடுத்தது ப்ளஸ் நாலு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அடுத்து ப்ளஸ் ரெண்டு தானே இன்க்ரீஸ் ஆகணும். அப்போது பத்தொம்போதுலேருந்து ரெண்டு இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா இருபத்தி ஒன்று. அப்போ இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸை கண்டுபிடிக்கிற நம்ம எந்த ஃபார்முலாவும் அப்ளை பண்ணலை, ஜஸ்ட்டு அவங்க என்ன சீக்வன்ஸை யூஸ் பண்ண, மொதல் லெட்டர் நாலு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, அடுத்த டைம் ரெண்டு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுட்டா போதும், அவங்க என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இந்த கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? ஸோ இதுதான் இங்கே நம்பர் சீரீஸ்க்கு எக்ஸாம்பிள். ஸோ இப்படி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுலேயே இன்னும் நல்லா தெளிவாக யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். பட் இங்கே நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மெயினாக இங்கே ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுக்கு ஸ்கொயர் வேல்யூ தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸ்கொயர் வேல்யூ ஒன்று ஸ்கொயர்லேருந்து அட்லீஸ்ட் ஒரு முப்பது ஸ்கொயர்டாக தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா அதிலே ட்விஸ்ட் பண்ணி அதை யூஸ் பண்ணி இங்கே கொஸ்டின் கேட்பாங்க. அதுவும் இங்கே நீங்கள் அப்ளை பண்ணி தெரிஞ்சுக்கணும். அடுத்து ரெண்டாவது cube value. So cube value ஒரு ஒன்று க்யூப்லேருந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு டுவெண்ட்டி க்யூப் அந்த அளவு கூட தேவையில்ல, ஒரு ஃபிஃப்டீன் க்யூப் வரைக்குமாவது நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்தது மூணாவது ப்ரைம் நம்பர்ஸ். ஓகேங்களா? ஸோ ப்ரைம் நம்பர்ஸ் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு, இது மெயினானது. இந்த மூணையும் தெரிஞ்சதாக தான் இதை இங்கே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணியிருப்பாங்க. இடையில ஏதாவது ஒரு சீரீஸ் வந்து இப்போ இரநூ இருபத்தஞ்சுலேருந்து ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லி அதுக்கு அடுத்த நம்பர் இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஆர் தவறான ஏதாவது ஒரு நம்பர் என்ன அப்படிங்கிற மாதிரி கே கேட்பாங்க, அல்லது விடுபட்ட எண் என்ன, இந்த ரெண்டு கேட்டகரியில் கேள்வி வைப்பாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சிருந்ததுன்னா ஓரளவுக்கு நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? இது போக இன்னும் வந்து ட்விஸ்ட் பண்ணி நிறையா தெளிவாக யோசிக்கிற அளவுக்கும் கொஸ்டின்ஸ் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டினே நீங்கள் பாருங்கள். இப்போது இங்கே ஒன்று நாலு ஆறு ஒன்பது பதினொன்று பதினாலு பதினாறுன்னு இருக்குது. பதினாறுக்கு பின்னாடி என்ன நம்பர் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட் நம்ம என்ன தான் பார்ப்போம், டிஃப்ரென்ஸ் தான் பார்ப்போம். இப்போ ஒன்று நாலு டிஃப்ரென்ஸ் என்ன வரும், மூணு இன்க்ரீஸ் ஆயிருக்கா? நாலுக்கும் ஆறுக்கும் மூணு இன்க்ரீஸ் ஆனது என்ன, ரெண்டு. அடுத்து ஆறு ஒன்பதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒன்பதுக்கும் பதினொன்றுக்கும் ரெண்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பதினொன்றுக்கும் பதினாலுக்கும் மூணு இன்க்ரீஸ் ஆகுது. பதினாலுக்கும் பதினாறுக்கும் ரெண்டு இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ அடுத்தது என்ன ஆகணும், மூணு தான் இன்க்ரீஸ் ஆகணும். அப்போ ப்ளஸ் த்ரீயும் ப்ளஸ் டூவும் மாறி மாறி இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ ப்ளஸ் த்ரீ பதினாறுலேருந்து மூணு ஆட் பண்ணோம்னா பத்தொன்பது, பத்தொம்போது தான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அந்த நம்பர் சீரீஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதோட சீக்வன்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். ஏழு அடுத்து மூணு இருக்குது, அடுத்து பத்து பதிமூணு இருக்குது, இருபத்தி மூணு இருக்குது. இருபத்தி மூணுக்கு அடுத்த எண் என்ன அப்படின்னு கே கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது இப்போ ஏழு மூணுன்னு இருக்குது, அடுத்து பத்து எப்படி வந்துச்சு, அதுக்கு அடுத்தது பதிமூணு எப்படி வந்துச்சு, அதுக்கப்புறம் இருபத்தி மூணு எப்படி வந்துச்சு. அப்போ இந்த இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தது என்ன வரும் அப்படிங்கிறத ஈஸியாக உங்களால் ஆன்சர் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ண முடியும். இது உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் ஒன்று. ஸோ கமெண்ட் செக்ஷனில் ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ க பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு இல்லாமல் டிக்ரீஸ் ஆகிற கான்செப்டில் கொடுப்பாங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டு அதுலேருந்து முப்பது அப்படின்னா கண்டிப்பாக இங்கே டிக்ரீஸ் ஆகிருக்கலாம். எவ்வளோ டிக்ரீஸ் ஆகிருக்கு? பன்னெண்டு இங்கே குறைஞ்சிருக்கு. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது என்னன்னு தெரில. அதுக்கு அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னா பன்னெண்டு கம் அப்புறம் ஆறுன்னு இருக்குது. அப்போ இங்கே எவ்வளோ டி டிக்ரீஸ் ஆகிருக்கும்? ஆறு தான் டிக்ரீஸ் ஆகிருக்கும். பன்னெண்டுலேருந்து ஆறு போணுச்சுன்னா பேலன்ஸ் ஆறு. இப்போ முப்பதுலேருந்து எத்தனை நம்பர் டிக்ரீஸ் ஆனால் இங்கே ஒரு நம்பர் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இங்கே வச்சுருக்க நம்பர்லேருந்து எவ்வளோ நம்பரை மைனஸ் பண்ணால் இங்கே பன்னெண்டு கிடைக்கும். இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டியது. இப்போ நம்மளுக்கு பன்னெண்டுன்னு இருக்குது. நான் அடுத்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதிலிருந்து ஒரு இப்போ நான் கெஸ்ஸிங்கன்னா எனக்கு கண்டிப்பாக மிஸ்டேக் ஆகலாம். அப்போது மிஸ்டேக் ஆகுது அப்படின்னா நம்ம அடுத்த ஆப்ஷன் நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது இப்போ பன்னெண்டு அப்படின்னா அடுத்து நான் ஒரு ரெண்டை குறைக்கிறேன் பத்து, அதுக்கப்புறம் பன்னெண்டு பத்துலேருந்து ரெண்டை குறைச்சா எட்டு, இந்த கான்செப்ட்டு. இப்போது முப்பதுலேருந்து பத்தை குறைச்சிங்க அப்படின்னா பேலன்ஸ் இருபது. ஓகேங்களா? அடுத்து இருபதுலேருந்து எட்டை குறைச்சிங்க அப்படின்னா பன்னெண்டுன்னு கிடைக்குது. அப்போ நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்குது. நம்ம கெஸ் பண்ண அந்த ரெண்டு ரெண்டாக குறைஞ்சிட்டே பன்னெண்டுலேருந்து ஆரம்பித்து அப்படியே ரெண்டு ரெண்டாக குறைஞ்சிட்டே வர்றது. இது கெஸ்ஸிங் கரெக்டாக இருக்குது. இந்த நம்பரும் கரெக்டாக இருக்குது. இதுக்கு அடுத்து நம்ம முப்பது அப்படிங்கிற சாரி இருபதுலேருந்து எட்டு க கழிச்சோம் அப்படின்னா பன்னெண்டுன்னு கிடைக்குது. இதுவும் கரெக்டாக கிடைக்குது. அப்போது இந்த சீக்வன்ஸ் தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே என்ன வரும்? இந்த இருபதுங்கிற நம்பர் தான் வரும். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி கொஸ்டினில் நம்ம நினைக்கிற மாதிரி இந்த மாதிரி குறையலாம், ஆர் வேறு மாதிரி கூட ஒன்று ஒன்றா கூட குறைஞ்சிட்டு வரலாம். இந்த மாதிரி இருக்கலாம். நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம டக்குன்னு ஃபாஸ்ட்டாக அடுத்த ஆப்ஷன் நம்ம கெஸ் பண்ணி பார்க்கணும். இதுதான் இங்கே முக்கியமானது. அதே டயத்தில் நம்ம இதுலேயே இந்த கொஸ்டின்லேயே இன்னும் வேறு ட்ரை பண்ணுவோம் ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரொம்ப டைம் எடுத்துடக்கூடாது. ஸோ அதனால் இதை குயிக்காக உங்களுக்கு மைண்ட் செட்டு வரணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்க நேரங்களில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து நீங்கள் யோசிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நாற்பத்தி எட்டாவது கொஸ்டினை பாருங்கள். ஒன்று எட்டு இருபத்தி ஏழு அறுபத்தி நாலு நூற்றி இருபத்தஞ்சி இரநூத்தி பதினாறு இந்த மாதிரி கொடுத்துட்டு இதில் வந்து விடுபட்ட எண்ணை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? அப்போது இங்கே நீங்கள் நல்லா கவனிக்கணும். இது ஒன்று அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எட்டு அப்படிங்கிறது ரெண்டு க்யூபோட வேல்யூ, இருபத்தேழுங்கிறது மூணு க்யூபோட வேல்யூ, அறுபத்தி நாலுங்கிறது நாலு க்யூபோட வேல்யூ, நூற்றி இருபத்தஞ்சு அஞ்சு க்யூபோட வேல்யூ, இரநூத்தி பதினாறு ஆறு க்யூபோட வேல்யூ. அப்போ இங்கே ஏழு க்யூப் தான் வரும். ஏழு க்யூபோட வேல்யூ என்ன? முந்நூற்றி நாற்பத்தி மூணு. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். அப்போ நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்ல, ஸ்கொயர் வேல்யூ வச்சோ க்யூப் வேல்யூ வச்சோ இங்கே கொஸ்டின் வரலாம் அப்படிங்கிற சொல்லியிருந்தேன். ஸோ அதுபடி நல்லா தெளிவாக இதெல்லாம் நல்லா ப்ரா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஏழு க்யூபோட வேல்யூ நம்மளுக்கு ஃபாஸ்ட்டாக மைண்டில் வரும். இதே டயத்தில் நம்ம இதையும் ஐடென்டிஃபை பண்ண முடியும். இதுதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. இது என்ன சீக்வன்ஸாக கொடுத்துருக்காங்கிறத ஐடென்டிஃபை பண்ணாதானே நம்ம இது ஏழு க்யூப் அப்படிங்கிறதே நம்ம அந்த இடத்துல யோசிக்க முடியும். அப்போ அந்த ஐடியா வரணும் அப்படின்னாவே நம்ம ஸ்கொயர் வேல்யூ க்யூப் வேல்யூ அப்படின்னா நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டினை கவனிங்க. பதினேழு பத்தொம்பது இருபத்தி மூணு இருபத்தொம்போது கொஸ்டின் மார்க் கொடுத்து முப்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா இந்த பதினேழு பத்தொம்போது இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைம் நம்பர்ஸ். ஓகேங்களா? ஸோ அப்போ பதினேழுலேருந்து உங்கள் ப்ரைம் நம்பர் சொல்லியிருக்காங்க. பதினேழு பத்தொம்போது இருபத்தி மூணு இருபத்தி ஒம்பது. அப்போ இருபத்தி ஒம்போதுக்கு அடுத்து வரக்கூடிய ப்ரைம் நம்பர் என்ன அப்படின்னா முப்பத்தி ஒன்று தான். அதுக்கு அடுத்தது முப்பத்தி ஏழு.
சாரி, அப்போது இங்கே முப்பத்தி ஒன்று தான் இங்கே ஆன்சராக வரணும். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? அப்போது ப்ரைம் நம்பரும் நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இங்கே ஒன்று மூணு மூணு, அதுக்கடுத்து இந்த மாதிரி நம்பர்ஸ் வேறு வேறு வந்திருக்கு. கொஸ்டின் மார்க் என்ன அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம இங்கே ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகிருக்கு அப்படின்னா நம்ம ஒன்று விட்ட இன்னொரு நம்பரை நம்ம கெஸ் பண்ணணும். அது மாதிரி பார்க்கும்போது இப்போ ஒன்று, அதுக்கப்புறம் மூணு பார்க்கணும். எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு? ரெண்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கா? ஓகேவா? அடுத்து மூணுக்கு அப்புறம் ஏழு வருது. இங்கே எத்தனை இன்க்ரீஸ் ஆகிருக்கு? நாலு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அடுத்து ஒரு கேப் இருக்குது. அதுக்கடுத்து இருபத்தொன்னுன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம இங்கே பார்ப்போம். மூணு, மூணுக்கு அப்புறம் ஆறுன்னு இருக்கா? எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு? மூணு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆறுக்கு அப்புறம் ஒன்பது வந்திருக்கு, இங்கேயும் மூணு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒன்பதுக்கு அப்புறம் பன்னெண்டு இருக்குது, இங்கேயும் மூணு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ இந்த கேப்பு அந்த இந்த மூணு ஆறு ஒன்பது இதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா அந்த கொஸ்டின் மார்க் வந்து மேலே இருக்க சீரீஸ் அந்த ப்ளஸ் ரெண்டுன்னு போட்டோமா, அடுத்து ப்ளஸ் நாலு அப்படின்னா அதுக்கடுத்து என்ன வரும்? ப்ளஸ் ஆறு அப்படிங்கிறதா வரும். எதோட ப்ளஸ் ஆறு நம்ம நோட் பண்ணணும்? ஏழோட ப்ளஸ் ஆறு. அப்போ ஏழு ப்ளஸ் ஆறு பதிமூணு. ஓகேவா? இப்போ இங்கே இடத்துல இங்கே பதி கொஸ்டின் மார்க்கில் பதிமூணுன்னு இருந்துச்சுன்னா அடுத்து ப்ளஸ் எட்டுன்னு ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு எவ்வளோ வரணும்? இருபத்தொன்னுன்னு வரணும். அப்போ பதிமூணோட எட்டை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இருபத்தொன்று கரெக்டாக கிடைக்குது. அப்போ நம்ம கெஸ் பண்ணது கரெக்டானது பதிமூணுங்கிறத அதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி தான். புரிஞ்சுங்களா? ஸோ இதைத்தான் நம்ம இந்த ஐடியாவை தான் இந்த க்ளூவை தான் நம்ம ஃபாஸ்ட்டாக ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ இதுதான் நம்மளுக்குரிய முக்கியமான டாஸ்க்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ மைனஸில் வந்திருக்கு. இப்போ பதினொன்றுலேருந்து எதை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு ஆறு கிடைக்கும்? மைனஸ் அஞ்சு. ஓகேங்களா? அடுத்து ஆறுலேருந்து ஜீரோ வந்துச்சு அப்படின்னாவே மைனஸ் ஆறு அப்படிங்கிறதான். அதுக்கப்புறம் ஜீரோலேருந்து மைனஸ் ஏழுனா எவ்வளோ? மைனஸ் ஏழே மைனஸ் மைனஸ் ஆகிருக்கு. ஓகே, அதுக்கடுத்து மைனஸ் ஏழுலேருந்து மைனஸ் எட்டை ஆட் பண்ணோம்னா மைனஸ் பதினஞ்சு. அப்போ மைனஸ் பதினஞ்சுலேருந்து அடுத்தது என்ன? மைனஸ் ஒன்பது அப்படிங்கிறதான் நம்ம ஆட் பண்ணணும். அப்போ மைனஸ் பதினஞ்சையும் மைனஸ் ஒன்பதையும் ஆட் பண்ணால் மைனஸ் இருபத்தி நாலு, மைனஸ் இருபத்தி நாலுங்கிறதா அதுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இங்கே கவனிங்க, ஒன் பன்னெண்டு ப்ளஸ் மூணுன்னு இருக்குது, இருபத்தி மூணு ஸ்டார் ஆறுன்னு இருக்குது, முப்பத்தி நாலு ப்ளஸ் ஏழுன்னு இருக்குது, நாற்பத்தஞ்சு ப்ளஸ் இருபதுன்னு இருக்குது. அடுத்தது என்ன வரும் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது இங்கே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இதை நீங்கள் பன்னெண்டுன்னு எடுக்காமல் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஆட் பண்ணால் மூணுங்கிறது கிடைக்கும். இந்த ஆட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா இதுக்குள்ளே ப்ளஸ் கொடுத்துருந்தா ஆட் பண்ணணும், இதுக்குள்ளே இந்த ஸ்டார் கொடுத்தா மல்டிபிள் பண்ணணும். அப்போ ரெண்டையும் மூணையும் மல்டிபிள் பண்ணால் ஆறு கிடைக்கும். மூணையும் நாலையும் என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும். முன்ன உள்ளே இருக்க சிம்பிள். அப்போது ப்ளஸ் சிம்பிளும் மல்டிபிள் சிம்பிளும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அடுத்தது நாலு அஞ்சு இருக்குது, அதை மல்டிபிள் பண்ணால் இருபதுன்னு கிடைக்கும். அப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? இப்போ நம்பர்லாம் ஒன்று ரெண்டுனா அடுத்து ரெண்டு மூணுன்னு ஸ்டார்ட் ஆகிருக்கு, அடுத்து மூணு நாலுன்னு ஸ்டார்ட் ஆகிருக்கு, அடுத்து நாலு அஞ்சு, அடுத்தது அஞ்சு ஆறு வரணும். இங்கே ஸ்டார் வந்திருக்கு அப்படின்னா அடுத்து என்ன ஆகும்? ப்ளஸ் தான் வரும். அப்போது ஐம்பத்தி ஆறு ப்ளஸ் வந்து அஞ்சு ஆறையும் கூட்டினா பதினொன்று வரும். அப்போ ஐம்பத்தாறு ப்ளஸ் பதினொன்று தான் இதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நம்ம அடுத்து என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா கூட ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக நம்ம கண்டுபிடிச்சலாம். ஆனால் இந்த மாதிரி தவறான எண்ணை காண்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதில் தான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு டைம் நம்ம பண்ணாலும் அதை டைம் சேவ் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போ இங்கே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நூற்றி இருபத்தி அஞ்சு, அதுக்கடுத்து நூற்றி இருபத்தி ஏழு இருக்குது. அப்போ இங்கே எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு? ரெண்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓகேவா? அதுக்கடுத்து நூற்றி இருபத்தேழுலேருந்து நூற்றி முப்பது வந்திருக்குன்னா எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு? மூணு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்து நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு வந்திருக்குன்னா அஞ்சு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்து நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டுனா ஏழு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓகேவா? இப்போது இந்த மாதிரி இதுலேயே இங்கே உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா வந்துடணும். என்ன ஐடியா அப்படின்னா, இந்த ரெண்டு மூணு அஞ்சு ஏழு அப்படின்னா ப்ரைம் நம்பர். ஓகேங்களா? ஸோ அப்போது ரெண்டு மூணு அஞ்சு ஏழு, அதுக்கப்புறம் ஏழுக்கு அப்புறம் வரக்கூடிய ப்ரைம் நம்பர் என்ன? பதினொன்று வரணும். பதினொன்றுக்கு அடுத்து பதிமூணு வரணும். ஓகேவா? ஸோ இதுதான் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ கவனிங்க, நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி மூணு வருதா? ஓகே, அப்போ இதெல்லாம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அடுத்தது நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து பதிமூணை ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு பாருங்கள். நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து பதிமூணு ஆட் பண்ணால் நூற்றி அறுபத்தி ஆறு வரணும். ஆனால் இங்கே ஆப்ஷன் என்ன இருக்குது? நூற்றி அறுபத்தஞ்சுன்னு இருக்குது. அப்போ இதுதான் தவறானது. அப்போ நூற்றி அறுபத்தஞ்சு தான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அப்போது ஃபஸ்ட்டு இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கிளியராக ஐடியா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அது தவறானது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் வர்றதை நல்லா தெளிவாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
ஸோ இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். ஓகேங்களா? So homework question number two. இது கவனிங்க, ரெண்டு டிவைடட் பை மூணுன்னு இருக்குது, எண்பத்தி ஒம்போதுன்னு இருக்குது. அடுத்து மூணு டிவைடட் பை நாலுன்னு இருக்குது, எண்பத்தி நாலு சாரி எண்பத்தி ஒன்று அறுபத்தி நாலுன்னு இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நாலு டிவைடட் பை மூணு, இங்கே அறுபத்தி நாலு எண்பத்தி ஒன்றுன்னு இருக்குது. இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க. ஸோ இதை நான் ஆன்சர் நானே சொல்லிடுறேன். ரெண்டு டிவைடட் பை மூணு, இதுலேருந்து எட்டு ஒன்பது, இதுக்கு ஏதாவது லிங்க் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டை க்யூப் பண்ணணும், மூணை ஸ்கொயர் பண்ணணும். ரெண்டை க்யூப் பண்ணால் எட்டு, மூணை ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது. இதைத்தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே போல் மூணு டிவைடட் பை நாலு, இதுலேருந்து என்ன எண்பத்தி ஒன்று அறுபத்தி நாலு. இப்போது எண்ப மூணை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எண்பத்தொன்று கிடைக்குன்னு நம்ம பார்க்கணும். நாலை வந்து க்யூப் பண்ணுறோம். அப்போது இதுக்கு முந்தின நம்பர் தானே, அப்போ இங்கே மூணு பவர் நாலு. இப்போ மூணு இருக்குது, அதுக்கு முந்தின நம்பர் ரெண்டு இருக்குது. அப்போ இங்கே மூ க்யூப்னு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த நம்பர் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதே போல் தான் இங்கே நாலு டிவைடட் பை மூணுன்னு இருக்குன்னா இங்கே என்ன வந்திருக்கு, அறுபத்தி நாலு எண்பத்தி ஒன்றுன்னு இருக்கா? ஓகே, அப்போ இங்கே நாலு, இங்கே அதே போல் மூணு. ஓகேங்களா? அதே போல் ஒன்று டிவைடட் பை ரெண்டு அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற பாருங்கள். ஸோ இதில் இன்னொரு ஒரு க்ளூவை நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா இங்கே இருக்க இப்போ ரெண்டு மூணுன்னு இருக்குல்ல, இங்கே இருக்கிறது அப்படியே நம்பரே தான் பவராக வரும். இப்போ மூணு இருந்துச்சுன்னா இந்த மூணுங்கிறது இங்கே பவராக போகும், ரெண்டுனா இங்கே பவராக போகும். அதே போல் தான் இங்கே நாலு மூணு பவர் நாலு நாலு க்யூப்னு வரும். அதே போல் தான் இங்கேயும் மாறி மாறி வந்திருக்கும். புரிஞ்சுங்களா? அதே போல் தான் ஒன்று டிவைடட் பை ரெண்டுனா இந்த ரெண்டு இங்கே ஸ்கொயர்டாக மாறும், இங்கே ஒன்றுன்னே இருக்கும். அப்போ ஒன்று ஸ்கொயர்டுன்னா ஒன்று, ரெண்டு பவர் ஒன்னோட வேல்யூ ரெண்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ பன்னெண்டு பன்னெண்டு தான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஸ்கொயர் க்யூப்னு அடுத்தடுத்துன்னு போய்கிட்டே இல்லாமல் அங்கே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரே அப்படியே பவராக இருக்கும். அந்த பவரோட வேல்யூ தான் இதற்கான ஆன்சராக இருக்கும். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இங்கே கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இதே போல் தான் இப்போ நிறையா கொஸ்டின்ஸ் இருக்கும். நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எல்லாமே சிமிலர் மாடலாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு நம்ம இதை ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் நான் காமிக்கிறேன். இந்த லாஸ்ட் கொஸ்டினே பாருங்கள். ரெண்டு இசட்டு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஏழு ஒய் பதினாலு எக்ஸு ஒன்பது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் லெட்டர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா Z Y X W V அப்படியே ரிவர்ஸில் வந்திருக்கா. அப்போ விக்கு முன்னாடி உள்ள லெட்டர் என்ன, யூ தானே. ஸோ அப்போது இங்கே யூ அப்படிங்கிற கான்செப்ட் தான் இங்கே வரும். ஓகே, அப்போ விங்கிற கான்செப்ட் வராது. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் அஞ்சுன்னு இருக்குது, இந்த சைடு அதாவது ரைட் சைடு இருக்க நம்பர்லாம் நீங்கள் கவனிங்க.
அஞ்சுன்னு இருக்குது, அஞ்சுக்கு அடுத்து ஏழு, ஏழுக்கு அடுத்து ஒன்பது, ஒன்பதுக்கு அப்புறம் பதினொன்று. ஓகே, பதினொன்றுக்கு அப்புறம் பதிமூணு. அப்போது வந்து ஒத்தப்படை நம்பர் அஞ்சுலேருந்து ஆரம்பிச்சிருக்கா, அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று பதிமூணு அப்படின்னா அதுக்கடுத்து என்ன வரும்? பதினஞ்சு தான் வரும். ஓகேவா? ஸோ அப்போது பதினஞ்சுன்னு வர்றது இந்த ரெண்டு ஆப்ஷன் தான், இது கிடையாது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இருக்க நம்பரை நம்ம கவனிக்கிறோம். ரெண்டுன்னு இருக்குது, ரெண்டுக்கு அப்புறம் ஏழு வந்திருக்கா, எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு? அஞ்சு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓகேவா? அடுத்து ஏழுக்கு அப்புறம் பதினாலுன்னு இருக்குது. பதினாலு இருந்துச்சுன்னா இங்கே எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு? ஏழு ப்ளஸ் ஏழு பதினாலு. பதினாலுக்கு அப்புறம் இருபத்தி மூணுன்னு இருக்குது, எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு? ஒன்பது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ அஞ்சு ப்ளஸ் ஏழு ப்ளஸ் ஒன்பது, ஒன்பதுக்கு அப்புறம் என்ன வரும்? பதினொன்று தானே. ரெண்டு ரெண்டாக அஞ்சுலேயே ஆரம்பித்து அப்படியே ரெண்டு ரெண்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்கே என்ன வரும்? ப்ளஸ் பதிமூணு. ஓகேவா? அப்போ முப்பத்தி நாலுலேருந்து பதிமூணு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் நாற்பத்தி ஏழு. ஓகேவா? அப்போ நாற்பத்தி ஏழுன்னு வர்றது இங்கே தான், ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் எல்லாம் மிங்கிள் பண்ணி கொஸ்டின் கொடுப்பாங்க. ஸோ இதையும் நம்மளால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்பர் சீரீஸில் என்னென்ன பேசிக்ஸ் நம்ம தெரிஞ்சிருக்கணும், அடுத்து ஆன் the ஸ்பாட்டில் நம்ம தெளிவாக யோசிக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.